SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் ஒன்றாம் நாள். மார்கழி ஆண்டாள் ரங்கமன்னாரை நோக்கி தவம் செய்து, அதாவது தவம் மாதிரி இருந்தாங்க இந்த மாதம் முழுவதும். இந்த மார்கழி மாதம் வந்து மிக மிக அற்புதமான ஒரு மாதம் உங்க இது. இந்த மாதத்தில் ஆண்டாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. தினமும் முப்பது திருப்பாவைகள் இருக்கு இருக்கு இல்லையா? அந்த முப்பது திருப்பாவையில இந்த மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு திரு தினசரி ஒரு திருப்பாவை ஒரு திருப்பாவை வந்து நீங்க பாராயணம் பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆண்டாள் அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்திய பிரசாதம், உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்திய பிரசாதம் ஒன்று பண்ணி வைங்க. பண்ணி வச்சுட்டு தினசரி ஒவ்வொரு திருப்பாவை, சரிங்களா, அப்படி பாடிக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் வந்து திருமண தடைகள், திருமண தாமதங்கள் இதே மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கிறவங்க யாருக்கு திருமணம் வந்து லேட் ஆகிட்டு இருக்கோ அவங்க தான் படிக்கணும், சரிங்களா? இப்போ அவங்களுக்காக வந்து நான் படிக்கிறேன், என் பையனுக்கு வந்து டைமிங் வந்து கிடையாது, அதனால வந்து நான் படிக்கிறேன் அப்படின்னா அதனால வந்து நீங்கள் உங்களுடைய லைஃப் வந்து நல்லாயிருக்கும், ஓகேங்களா? பையனுக்கோ இல்லை உங்களுடைய பெண்ணுக்கோ அவங்களுக்கான திருமண வாய்ப்பு அப்படின்னா அவங்க தான் படிக்கணும், சரிங்களா? வீடு வாகனம் அமையணுமா, தினசரி ஆண்டாளுடைய திருப்பாவை வந்து அதை வந்து பாராயணம் பண்ணிகிட்டே வாங்க, சரிங்களா? குடும்பத்தில் நல்ல சந்தோஷம், நல்ல அமைதி, மகிழ்ச்சி நிலவணுமா, வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வேண்டுமா, சரிங்களா? அப்போ ஆண்டாள் திருப்பாவை வந்து தினசரி ஒரு திருப்பாவை அப்படின்னு படிச்சுட்டே வாங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க, சரிங்களா? ஏன்னா ஆண்டாள் அவதாரம் செய்தது என்ன, பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஆண்டாள் யார் அப்படின்னா மகாலட்சுமி தாங்க. ஆண்டாளை வந்து அவதாரம் செய்து நம்முடைய பக்தி மார்க்கத்தை வேற லெவல்ல, அதாவது மனிதனாக பிறந்தவனும் மனிதனாக பிறந்தவர்களும் தெய்வத்தை அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக தெய்வத்தை அடையலாம் அப்படிங்கிறதுக்காக நமக்காக சொல்லி கொடுத்துட்டு போனவங்க தான் ஆண்டாள் நாச்சியார். அப்போ இந்த இந்த மார்கழி மாதம் வந்து இருபத்தி ஒன்பது நாள் நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரம், சரிங்களா? கடைசி நாள் இறுதி நாளில் வந்து கடைசி நாளில் வந்து இரண்டு பாசுரங்கள் சேர்த்து பாடிடணும், சரிங்களா? இது மாதிரி தினசரி ஒரு பாசுரம் பாடிட்டே வாங்க. நீங்க நினைத்த நற்காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இன்று மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் டிசம்பர் பதினாறு திங்கட்கிழமை மதியம் ரெண்டு மணி வரைக்கும் பிரதமை திதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துதியை திதி. இன்று திருவாதிரை நட்சத்திரம், சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் டு பத்தே கால் வரைக்கும். ஈவினிங் வந்து நாலே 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 முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்குங்க. சூலம் கிழக்கு. நீங்கள் அது பரிகாரமாக தயிர் சாப்பிட்டு போங்க.
மேஷம், சகோதர சகோதரிகள் மூலம் நன்மைகள், முயற்சியில் வெற்றி. ஓகேங்களா? உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் சகோதரர்கள் மூலமாகவும் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். ரிஷபம், பேச்சு முயற்சிகளால் வருமானம். பேச்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா முயற்சிகளால் வருமானம். உங்களுடைய திறமையான பேச்சுக்களால் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே அந்த வருமானம் அதிகரிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தோஷ நிகழ்வுகள்ங்க. மிதுனம், தொழில் வியாபாரம் வருமானம் பெருகும். தொழில வியாபாரத்துல வருமானம் பெருகும். குடும்பத்தில் சுபகாரிய நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். கடகம், பயணங்கள், விரயங்கள், முதலீடுகள். சரிங்களா? அதாவது பிசினஸ் சம்பந்தமா ஒரு பயணம், இல்லை அப்படின்னா முக்கியமான ஒரு ஒரு லேண்டு சம்பந்தமான ஒரு பயணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் இருக்குங்க. செலவுகளில் கவனமாக இருந்துக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, தொழில் சம்பந்தமா வந்து ஒரு முதலீடுகளும் பண்ணுவீங்க. சிம்மம், தொழில் லாபத்தில் விரயம். தொழிலில் வர அந்த லாபம் இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் விரயமாகும். ஓகேங்களா? அப்புறம் மூத்த சகோதரர் மூலமாக நன்மைகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக. கன்னி, வியாபாரத்தில் லாபம் பெருகும். வியாபாரத்தில் லாபங்கள் வந்து நீங்க எதிர்பார்த்த லாபம் வந்து எவ்வளவு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை தேடி வரும். அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா புதிய வேலை தேடும் முயற்சி, புதுசாக வந்து வேலை தேடிட்டு இருப்பீங்க. அந்த வேலை தேடும் முயற்சியில இன்று இறங்குவீர்கள். துலாம், தொழில் வியாபாரம் வேலைகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஓகேங்களா? தொழில் வியாபாரம் வேலைகளில் உங்களுடைய எதிர்பார்ப்பு எதா இருந்தாலும் சரிதாங்க, அது வந்து இன்னைக்கு இன்று நிறைவேறும். விருச்சிகம், வெற்றிகள் தாமதம். அதாவது எதிர்பார்த்த வெற்றிகள் இன்னைக்கு இந்த வேலை முடிஞ்சிடும், இது வந்து இது சக்சஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அது கொஞ்சம் லேட் ஆகும். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, எதிர்பாராத சின்ன சின்ன தொந்தரவுகளும் இருக்கு. கொஞ்சம் கவனமா எல்லாத்துலையும் பார்த்து நடந்துக்குங்க. இன்னைக்கு அனுஷம் நட்சத்திரத்துக்கு சந்திராசம் இருக்கிறதுனால அனுச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இன்றைய நாள்ல எல்லா விஷயத்தையுமே ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. தனுசு, நண்பர்கள் வாழ்க்கை துணை மூலம் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய நண்பர்கள் மூலமா சின்ன சங்கடங்கள் இருக்கு, வாழ்க்கை துணைவர் வாழ்க்கை துணைவியின் மூலமா சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கு. அதை கடந்து வந்துடலாம். ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக கடந்து வந்துடலாம். அதே டைம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க கூட்டு தொழில. மகரம், தொழிலுக்காக கடன் வாங்கும் சூழல். ஓகேங்களா? தொழில பிசினஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. அதுக்காக வந்து ஒரு கடன் வாங்குவீங்க. அப்புறம் நண்பர்கள் மூலம் வேலை வாய்ப்பு, உங்களுடைய நண்பர்கள்ட்ட இருந்து முன்னாடியே சொல்லி வச்சிருப்பீங்க இல்லையா, அதன் மூலமாக வேலை வாய்ப்பு உங்களை தேடிக்கொண்டு வரும். கும்பம், குழந்தைகளுக்காக கடன் வாங்கும் முயற்சி, குழந்தைகளுடைய படிப்புக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய அந்த ஃபீஸ் எல்லாம் கட்ட வேண்டியது இருக்கு. அதுக்கான அதுக்கான விஷயத்துக்கு வந்து கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கான முயற்சிகளை இறங்குவீங்க. தாய்மாமன் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே இருக்கு. அதனால தாய்மாமன்ட்ட வந்து கொஞ்சம் கவனமா பார்த்து நடந்துக்கோங்க. மீனம், பூர்வீகம் சார்ந்த வேலைகள், வீடு வாகனம் வாங்கும் எண்ணங்க. சரிங்களா? பூர்வீக சொத்துக்கள் அது சார்ந்த வேலைகள் இன்னைக்கு பார்ப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் இன்னைக்கு வரும். நம்மளுடைய பிசினஸ்க்கு வந்து ஒரு வீடு வாங்கலாம், அதாவது அந்த இடத்துல வந்து நம்மளோட பிசினஸையும் மாற்றிக்கலாம், அந்த வீட்டிலேயே வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து இப்போ அந்த பேர் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், இதுக்கு ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஓகேங்களா? இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.